அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கெட்ட கனவு நாம் கண்டுவிட்டால் இந்த நான்கு செயல்களிலே நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன விஷயமாக இது இருக்கிறது. புகாரியிலும் முஸ்லிமிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இரண்டு ஹதீஸுகளை நாம் பார்க்க வேண்டும். முதலாவதாக புகாரியிலே 3292வது ஹதீஸாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்தியை அபு ஹதாதா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நல்ல கனவு என்பது அல்லாஹ்வினுடைய புறத்திலிருந்து வரக்கூடியதாகும். கெட்ட கனவு ஷைத்தானிடம் இருந்து ஏற்படுத்துவதாகும். தனக்கு அச்சத்தை ஏற்படுத்தும் கெட்ட கனவை ஒருவர் கண்டால் அந்த தீங்கை விட்டு அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேட வேண்டும். இவ்வாறு செய்தால் அதனால் அவருக்கு எந்த தீங்கும் ஏற்படாது என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கெட்ட கனவு பலிக்குமா என்றால், அந்த கெட்ட கனவு நீங்கள் கண்டுவிட்டால் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நீங்கள் பாதுகாப்பை தேடிக்கொள்ள வேண்டும். அந்த தீங்கை விட்டு இறைவா என்னை பாதுகாத்துக்கொள் என்று அல்லாஹ்விடம் நீங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும் முதலாவதாக. இரண்டாவதாக முஸ்லிமிலே 4200 ஹதீஸாக இடம்பெறுகிறது. கெட்ட கனவை கண்டால் எழுந்து அவர் தொழட்டும், அதை மனிதர்களிடம் கூற வேண்டாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக ஒரு கெட்ட கனவை கண்டுவிட்டால் நாம் எழுந்து தொழுக வேண்டும். அடுத்ததாக அந்த கனவை யாரிடமும் நாம் கூறக்கூடாது. வேண்டியவரிடமோ வேண்டாதவரிடமோ யாரிடமும் அந்த கனவை குறித்து நாம் கூறக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் இதை தடுக்கின்றார்கள். மேலும் ஷைத்தானிடம் இருந்து பாதுகாப்பு பெற வேண்டும் என்ற இந்த நான்கு விஷயங்களை நீங்கள் கடைபிடித்துக் கொள்ளுங்கள். கனவின் மூலமாக அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஷைத்தானுடைய அந்த செயலிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடிக்கொண்டு இயன்ற அளவு நீங்கள் தொழுது கொண்டு, பிறகு உங்களால் இயன்ற 2 ரக்காத்தாவது நீங்கள் தொழுது கொண்டு அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள்.